ஆயுத பூஜை வந்துருச்சு.
ம்.
ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கோம் பாருங்க. இதெல்லாம் கசக்கி காய போட்டு அது இந்த அடிக்கிற காற்றுல கீழே விழுகாம மேல விழுகாம எடுத்து வைக்கணும். ஏன் அதுல அது இல்லாம நேத்து ஒரு நாள் கசக்கல. ஏன்னா இந்த கீழ் வீட்டுக்காரங்க சரி துணி கசக்குறாங்களே, சரி பாவம் காய போடட்டும் காலையில கசக்கலான்னு இவ்வளவு சேர்ந்துருக்கு. இது ஒண்ணா, இந்த இது ஒண்ணா பாருங்க, இங்க பாருங்க, இந்த இது ஒண்ணா, இந்த இது இது அது விட இத்தனையுமே இப்ப நான் வந்து என்ன பண்ணணும்னா நல்லா மிதிச்சு கசக்கணும். கசக்கி இங்க க இங்க ரெண்டு மூணு தடவை அலாசி கசக்கி கொண்டு போய் வாஷிங் மிஷின்ல ட்ரை பண்ணி கொண்டு வந்து போட்டாதான் இவ்வளோ வேற வரமாட்டேங்குது. அதுக்குள்ள காய வச்சு எடுக்கணும். ம் நான் எல்லாம் தீபாவளி வந்தா, ஆயுத பூஜை வந்தா, பொங்கல் வந்தா ரெஸ்ட் அவனுங்களுக்கு. நமக்கு இவ்வளவு கிளீன் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமைனா அவனுங்களுக்கு ரெஸ்ட். ஆனா நமக்கு அந்த ஆறு நாள் வேலை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டன் சிக்கன் எடுத்து செஞ்சு கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும். என்ன பண்றது கேட்டா பொம்பளையா பிறந்துட்டோன்னு வாங்க. அப்படியே விட்டுடலாம், கோவத்தெல்லாம் கூட விட்டுடலாம்னு நினைப்போம். ஆனா நமக்கு தான் மனசு வர்றது இல்லையா. இது மட்டும் இல்லை, இதெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு வீடை க்ளீன் பண்ணி சாணி தேடணும் தேடணும், இந்த ஏரியாவே தேடணும். சாணியே கிடைக்காது. காசு கொடுத்து வாங்கினாலும் சாணி கிடைக்காது. அது நாளையிலேருந்து இன்னையிலேருந்தே தேடி சாணி இவ்வளோ சாணி கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை எடுத்து வைக்கணும். வச்சு அதை நாளைக்கு புதன்கிழமை அன்னைக்கு அதை வலிக்கணும். நாளைக்கு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் புதன்கிழமை அன்னைக்கு வாசலெல்லாம் வலிச்சு விடணும். வளைச்சிட்டு சா போடுறேன் உங்களுக்கு கசக்கி காய போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கசக்குன பிறகு ஒரு சொல்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த அவ அவ ஒழுக்கமா செய்யணும். பாருங்க, அவளுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் வர்றது, கம்பளி மேல ஏறி படுத்துக்கிறது, எங்க கூட படுத்துக்கிறது.
எங்களுடைய துணி துவைக்க வந்துட்டா.
நாங்க அழுக்கு பண்றதை விட அவ அதிகமா பண்றா. கேட்டா அது வாயில என்ன ஒன்னும் பண்ண முடியாது. வருது அலா இங்க come on guys, come on guys, வாங்க திருவிழாத்துல ஆடுங்க. இன்னைக்கு அவளுக்கு இப்ப தீபாவளி பாருங்க. நாங்க பாத்தீங்களா கால் கழுவி விடணுமா எங்க ஒண்ணு பத்திய தலை தள்ளி, ஆனா கால் கழுவுனா வந்து நிக்கிறா.
ம்.
அவளுக்கு என்ன நடக்குது இல்லை இவங்க சொன்ன மாதிரி ஆடல் பாடல் சங்கம் நடத்துங்க, நடத்தாம போங்க, எங்களுக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி வேணுன்ற மாதிரி மேடம்க்கு காலுங்கை கழுவிடுவாங்க தண்ணி போட்டா. சரி வெயிட் பண்ணுங்க, கசக்கி நான் இருந்தால் உங்களுக்கு வீடியோ பாருங்க மக்களேன்னு காட்டுறேன். பாருங்க.
சரியா? இந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. அவ்வளோ துணி கசக்கி எடுத்துட்டு போய் காய் போட்டு வந்தோம். இவ இது மட்டும் காயுது, பார்த்துக்கோங்க. எனக்கே தலைவலியே வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ் வெயில. என்ன பண்ணி பாருங்க, செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு எப்படி தூங்குறான்னு பாருங்க. இவனாலேயே கம்பளி கசக்க வேண்டியதா இருக்கு. ஏறி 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 வந்து படுத்துடுறான். ஏய், இல்லைன்னா அழுக்கே இருக்காது. அது கையில கசக்கிறதுக்குள்ள அம்மாட்ட குடிச்ச பாலெல்லாம் வெளியே வந்துடுது. ரொம்ப கஷ்டம். ஏதோ முடிஞ்சது, இந்த ஒரு வேலை முடிஞ்சது. அன்னைக்கு நெக்ஸ்ட் எல்லாம் க்ளீன் பண்ணணும். அது க்ளீன் பண்ணிட்டு, அதான் க்ளீன் பண்ணிட்டு காற்று சரியான காற்று, துணியை காய போட முடியல.
முடி பாரு பாருங்க. ஆமாங்க, சரியான.
எல்லாம் ட்ரை பண்ணி கொண்டு வந்து காய போட்டு மடிச்சு எடுத்துட்டோம். எல்லாம் எடுத்து பாதி துணி வச்சுக்க, இது மட்டும் காஞ்சா போதும், அவ்வளோதான்.
ம்.
இவ்வளோ நேரம் ஆச்சு, மணி எவ்வளோ ஒன்றாக போதும். முடிஞ்சதுங்க. கசக்கி கசக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சது. இன்னும் இருக்குது மேட்டு பாயிங்கெல்லாம் இருக்குது. அது நாளைக்கு ஒரு ஷிஃப்ட், அதோட முடியாது, இன்னும் இருக்குது. சரி, நீங்களாம் என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு என்னன்னு சொல்லுங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா ஆயுத பூஜைக்கு என்னன்னு சொல்லுங்க. நம்ம வீட்டில் ஒன்றும் முடியல, இன்னைக்கு தான் ஆரம்பம். நாளையிலேருந்து தான் தொடங்க போகிறேன். ஏன்னா தீபாவளிக்கு க்ளீன் பண்ணலாம் முடியாது. ஏன்னு கேட்டால் மழை வந்துடும், பெருமழை இருக்கும். அதனால இன்னும் பொம்மைங்கெல்லாம் கசக்கல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பொம்மைங்க இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு கசக்கலாமான்னு பார்க்குறேன். நாளைக்கு அப்படி கசக்குனா உங்களுக்கு அது ஒரு வீடியோ போடுறேன். இது பொம்மைங்க அது என்னமோ இங்கிலீஷ் சொல்லிக்கிறேன்னா பேகா teddy bird teddy bird நாளைக்கு கசக்கி காய் போடணும்.
Teddy bear teddy bear teddy bear friends.
நாளைக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இல்லை, நாளைக்கு டெடி பேர்டு. ம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.